இங்கே பாருங்க, பழைய பென்ஸ் காரு பாருங்க, அப்படியே ஓப்பனாக இருக்குது பாருங்களேன். ஏய் இறி வரேன் ஒரு நிமிஷம். ஓப்பனாக இருக்குது பாருங்க. அப்போல்லாம் அப்படி தான் இருந்திருக்கு. அதுவும் ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி மட்டுமா சீட்டு? ஆமாம், ரெண்டு பேர் உட்காருது. பின்னாடி ஏதாவது லக்கேஜ் வந்து இப்படி வச்சுக்கிற மாதிரி போல இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பழைய பென்ஸ் கார் இங்கே வந்து அமெரிக்காவில் இருக்குது. நல்லா லென்த்தாக இருக்குது ஃப்ரண்ட்டில். பென்ஸ் கார் சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்களேன், இது வந்து ஆட்டோ மாதிரி இருக்குது. பெரிய வீலு. ரேஸ் காரா? ரேஸ் காருன்னு நினைக்கிறேன் இது. இங்கே பாருங்க, உட்காந்துட்டு போகிற மாதிரி, ஒருத்தர் ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்டில் பாருங்க, சூப்பராக இல்லை? நல்லா இருக்குது. ரேஸ் கார் தான் நினைக்கிறேன். ரேஸ் கார் மாதிரி தான் இருக்குது. ரேஸ் காரானு தெரியல, இங்கே உள்ள கார் போல் இருக்குது. மேலே பாருங்கள், சின்ன இதாம போட்டிருக்காங்க மேலே. காற்று பாருங்கள், கதவு இதெல்லாம் கிடையாது, கதவுலாம் இல்லை பாருங்கள், ஓப்பன். செம்ம காற்றடிக்கும் பொழுது சர். ஆல்ரெடி இங்கே யூஎஸில் செம்ம சில்லுன்னு இருக்கும். 3 வீலு, நம்ம ஆட்டோ மாதிரி கிட்டத்தட்ட. ஃப்ரண்ட்டில் 2 வீலு, பின்னாடி வந்து பேக்கில் ஒரே ஒரு வீல் மட்டும்தான். நல்லா இருக்குல்ல?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story subscribe பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.